தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Mayakumar. Jana Nayagan படத்தை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்கு. ஆனா ஏதோ ஒரு வெற்றி கிடைச்சதா பல பேரும் ப்ரொஜெக்ட் பண்றாங்களே, தற்காலிக வெற்றி மட்டும்தான். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Let's play a game.
மொத்த அயோக்கியனுங்களும் ஒன்னா நிக்கிறானுங்க.
உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, விலகி போ.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடானா கொள்ளை அடிக்கிறது கொலை பண்றதுக்கு கூட அரசியலுக்கு வரீங்க.
ஜனநாயகன் படம் சார்ந்த சென்சார் பஞ்சாயத்து அது பாட்டுன்னு நீண்டுக்கிட்டு போயிட்டே இருந்துச்சா. ஒரு கடத்துல மக்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எங்க ஒரு பெரிய ஸ்டார் Vijay அவர்கள், அவரோட படம் ரிலீஸ் ஆகாம என்னங்க பொங்கல், என்னங்க தீபாவளி, சரியா இல்லையேங்க அப்படின்னு பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. Vijay சாரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, பல நடிகர்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஃபேன்ஸ் கூட கிட்டத்தட்ட இதே தான் சொன்னாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சினிமா கொரோனா காலத்தில் துவண்டு இருக்கும் போது Vijay சாரோட ஒரு படம் வந்த பிற்பாடு தான் தேட்டரில் கூட்டம் வந்துச்சு. அந்த விஷயத்தை யாரும் மறந்துருக்க மாட்டோம்ல. ஓகே, விட்டு போன சினிமா துறையை அப்படி மீட்டெடுத்த பெருமை ஒரு சில நடிகர்களை சாரும். அதில் Vijay அவர்கள் முக்கியமான ஒரு நட்சத்திரம். அப்பேற்பட்ட படம் இல்லாமல் இந்த பொங்கல் வரப்போகுது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு பல பேரும் ட்ரை பொங்கலாக இருக்க போகுதுப்பா, என்னப்பா பொங்கல் இந்த முறை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்கள் காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறது அவங்க தான். அவங்களோட உண்மையான மனக்குமுறலுக்கு நாம காது கொடுத்து தான் ஆகணும். இந்த விஷயத்த Vijay சார் வச்சு இதுக்கு முன்னாடி படம் தயாரித்த சில பேர் இருக்காங்களே, அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, சரி இன்கேஸ் ஜனநாயகன் பொங்கலா இது இல்லாமல் இருந்துச்சுனாக்கா நாம நம்ம படங்கள் ரிலீஸ் பண்ணால் என்ன, ரீ ரிலீஸ், இதை பேஸ் பண்ணி யோசிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாஸ்டர், லியோ இந்த படங்கள் சார்ந்து ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பேச்சு அடிபட ஆரம்பிச்சுது. இதுக்கான டிக்கெட் சேல் இருக்குல்ல, இதை தொடங்குற வரைக்கும் அவங்க போயிட்டாங்க. இதுக்கு நடுவில் தான் இன்னைக்கு காலையில் நம்ம சென்னை ஹைகோர்ட்லேருந்து தீர்ப்பு வெளியே வந்துச்சுங்க. ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கறது சம்பந்தமான தீர்ப்பு இருக்குல்ல, மிக முக்கியமான தீர்ப்பு, அது இன்னைக்கு காலையில் வழங்கப்பட்டிருக்கு. நீதிபதி PT Asha அவர்கள் தான் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஜனநாயகன் படம் சார்ந்து எதிர்பார்த்த எல்லாருக்குமே ஒரு நல்ல தீர்ப்பு தான் இது. என்னென்ன சொன்னாங்கன்னா, சென்சார் போர்டோட தலைவர் இருக்கார்ல, இவர் தன்னோட அதிகார வரம்பை மீறி ஜனநாயகன் விஷயத்துல செயல்பட்டு இருக்கிறதா நீதிபதி காட்டத்தை பதிவு பண்றாங்க. நீங்க உங்க அதிகார வரம்பை மீறிட்டீங்களே, ஸோ இந்த நேரத்தில் கோர்ட் அதிகாரம் என்னன்றதை நாங்கள் காட்டணும்ல, அதனால இந்த விஷயங்களை சொல்றேன்ட்டு மேலே மேலே சொல்ல ஆரம்பிச்சாங்க. சென்சார் போர்டு பரிந்துரைத்த இந்த திருத்தங்கள் இருக்குல்ல, இந்த படம் சார்ந்து, அந்த திருத்தங்களை படக்குழு கட்டாயமாக செஞ்சே தீரணும். புகார்தாரரோட குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது பிற்போக்குத்தனமா இருக்குங்க அப்படின்ற வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க நீதிபதி. இந்த குழுவில் உறுப்பினர் தந்த புகார் இருக்குல்ல, இதெல்லாம் ஏற்க முடியாது.
வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து புகார் கொடுக்கறது வேற, நீங்களே படத்தை பார்ப்பீங்க, அப்புறம் நீங்களே புகார் வரைக்கும் கொண்டு போவீங்கன்னா இதை நாங்கள் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு கோர்ட்டில் நீதிபதி ரொம்ப காட்டமாக பேசியிருக்காங்க. ஜனநாயகன் படத்தை மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு முதல்ல உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சுல, அதை நானே ரத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஜனநாயகன் படத்துக்கு எதிராக புகார் கொடுத்துருக்கீங்களே, இது ஆபத்தானதுன்னு சொல்லிட்டாங்க கோர்ட்லேயே. ஏன்னா இது போல் பார்த்து நாளைக்கு நிறைய பேர் வருவாங்க, இந்த படத்தில் அந்த குறை, அந்த படத்தில் இந்த குறைன்னு என்னென்னமோ தூக்கிட்டு வருவாங்க புகார்கள்னு. அதில் நாங்கள் ஊக்கப்படுத்திட்டு இருக்க முடியாதுங்க. ஸோ ஜனநாயகன் படத்துக்கு UA சர்டிஃபிகேட்டை உடனடியாக கொடுத்துருங்க அப்படின்னு கோர்ட்டில் ஜட்ஜ் அவர்களே உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இந்த உத்தரவு வெளியான கையோடு பல பேரும் தேடி போனது யார் அந்த பிடி ஆஷா அவர்கள், ஜஸ்டிஸ் பிடி ஆஷா அவர்கள் அப்படின்னு அவங்கள பற்றி படிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் சதீஷ் பராசரன், இந்த வக்கீல் யாருன்னு பல பேரும் தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸில் ஜனநாயகன் தரப்புக்காக, it means KVN production தரப்புக்காக கோர்ட்டில் ஆஜரானவர் இவர் தான். இவரை பற்றி சொல்லணும்னா சீனியர் கவுன்சில் சதீஷ் பராசரன் அவர்கள் அவரோட குடும்ப பின்னணியை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க லா தான். எந்த அளவுக்குன்னா இவரோட தாத்தா கேசவ பராசரன், இவரோட அப்பா யார் தெரியுமா? மோகன் பராசரன். ரெண்டு பேருமே புகழ்வாய்ந்த லாயர்ஸு, இந்தியாவில் கொடிகட்டி பறந்த லாயர்ஸு. அவங்க வழியில் வர்றவர் தான் இவர் சதீஷ் பராசரன் அவர்கள். சதீஷ் பராசரனோட அம்மா அவங்க பேரு சரோஜா பராசரன். இந்த சரோஜா அவர்கள் யார் தெரியுமா? சொன்னா பல பேரும் வியப்புக்குள்ளானதா பார்ப்பீங்க. நம்ம கமல்ஹாசன் இருக்கார்ல, அவரோட ரிலேட்டிவ்ங்க. எந்த வகைன்னா கமல்ஹாசன் அவர்களோட ஃபர்ஸ்ட் கசின் இந்த சரோஜா அவர்கள் தான். ஸோ சதீஷ் பராசரனோட அம்மா கமல்ஹாசன் அவர்களுக்கு உறவினர். கமல்ஹாசன் இப்போ எங்க இருக்காரு? டிஎம்கே டிக்கெட்ல பார்லிமெண்ட்ல இருக்காரா? ஓகே, மிச்சம் அவங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ இவர் தான் கேவிஎன் தரப்புல ஆஜராகி கோர்ட்ல ஃபுல்லாக வாதாடிட்டு இருந்தாப்புல. இவர் இதுக்கு முன்னாடி ஹிட்ஸ் எந்தெந்த வழக்குகள் அடிச்சிருக்காரு தெரியுமா? It means ஜெயிச்சு கொடுத்துருக்காரு தெரியுமா? கமல்ஹாசன் அவர்களோட தக் லைஃப் படம் இருக்குல்ல, அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போச்சு பாருங்க. அப்போ ஆஜரான வழக்கறிஞரும் இவர் தான் சதீஷ் பராசரன் அவர்கள். இந்தியன் 2 விபத்து வழக்கு இருக்குல்ல, கோர்ட்ல பெருசா நடந்துச்சு பாருங்க, அப்போ ஆஜரானவரும் இதே சதீஷ் அவர்கள் தான். அப்புறம் இந்த மக்கள் நீதி மய்யம் கட்சியோட டார்ச் லைட் சின்ன விவகாரம் இருக்கு பாருங்க, அது சார்ந்த கோர்ட்ல அப்பியர் ஆனதும் இதே வக்கீல் அவர்கள் தான். என்ன இதுல யூனிக்கான விஷயம்னா, இவர் ஆஜரான இந்த எல்லா கேஸ்லையும் அவர் ஜெயிச்சு கொடுத்திருக்காரு சதீஷ் அவர்கள். இப்போ அடுத்த கட்ட நிகழ்ச்சியாக தான் ஜனநாயகன் படம் சார்ந்தோம் இந்த வழக்கில் ஒரு பெரிய வெற்றியை ஜனநாயகன் படத்தை பெருசாக எதிர்பார்த்தவங்களுக்கு இவர் ஈட்டி கொடுத்துருக்கா மாதிரி இருக்குங்க. நல்லா ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காருல, வின்னிங் ஸ்ட்ரீக்கு. இந்த ஜட்ஜ்மெண்ட் வெளியே வந்ததுமே Vijay சாரோட ஃபேன்ஸ் மத்தியில் இந்த ஒரு இமேஜ் தான் பயங்கரமாக சர்க்குலேட் ஆகிட்டு இருந்துச்சு. நீதி, நேர்மை, நியாயம் வென்றது. நம்ம விஷாலனை பேசுவார் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை அப்படியே ஒரு டெம்ப்ளேட்டாக எடுத்து பல பேர் இதை சர்க்குலேட் பண்ணி மகிழ்ச்சியை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது புல் ஸ்டாப் வச்சு இந்த விவகாரம் முழுசாக முடியல, கமா போட்டு இந்த கதையை திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஆயிடுச்சு, கோர்ட்டில் இந்த வேர்டிக்ட் வந்த அடுத்த சில நிமிடங்கள்லேயே தனி நீதிபதி உத்தரவுக்கு, it means justice PT Asha அவர்களோட உத்தரவு இருக்குல்ல, இதுக்கு எதிராக தணிக்கை வாரிய தலைவர் இருக்கார்ல, அவர் சார்பில் அப்பீலுக்கு போகிறதா சொல்லிட்டாங்க. இது நடந்துட்டு இருக்கு இப்போ. தலைமை நீதிபதி அமர்வு என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க இப்போ, சரிங்க முதல்ல அப்பீல் மனுவா நீங்கள் தாக்கல் பண்ணுங்க, தாக்கல் பண்ண பிற்பாடு அதை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வது சம்பந்தமாக நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த கதையில இதுதான் மக்களை வந்து நின்றுருக்கு. கிட்டத்தட்ட இன்டர்வல் போர்ஷனுக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுவே ஒரு படம் பார்க்குற மாதிரி இருக்குல்ல, ஏதோ ஒன்று இடிக்குது பார்த்தீங்களா. இவ்வளோ ப்ரெஷர் ஒரு படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட் சார்ந்து இதுக்கு முன்னாடி இழுத்தடிச்சிருக்காங்களா? ஆனால் இந்த முறை ஒட்டு மொத்தமாக சேர்த்து இழுத்தடிக்கிற மாதிரி இருக்குல்ல. இது சென்சார் வாரியத்தோட அதிகாரம், அதோட வரம்பு இதெல்லாம் தாண்டி வேற ஏதோ விஷயமோன்னு பல பேரும் சந்தேகப்படும்படியாக தான் இந்த விவகாரம் பெருசாக போய்கிட்டு இருக்கு. விட்டுறலாம் இது இப்படியே, ஆனால் விட்டுருவாங்கன்னு தெரியலையே. இவரோட முகத்தை பார்த்ததும் மெர்சல் பட விவகாரம் தான் பல பேருக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம் சந்திச்சுன்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா அவர்கள் இப்போ ஒரு விஷயத்த சொல்றாங்க, விளக்கமாக சொல்றாங்க. அதை இதை பார்க்குறப்ப ரைட்டு, Vijay அவர்களை காங்கிரஸ் மட்டும் டார்கெட் பண்ணல, பாஜக பெருசாக டார்கெட் பண்றாங்க அவங்க டீமுக்குள்ளே இழுத்துக்கிறதுக்காக. இந்த விஷயம் புலப்படுற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஹெச் ராஜா என்ன சொல்லியிருக்காரு, Vijay க்கு எதிராக நாங்கள் கருத்தை சொல்லலையாங்க இந்த ஜனநாயகன் விஷயத்துல, காங்கிரஸ்காரங்க தான் மாற்றி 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 பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை அவங்களோட வாடிக்கை, அதை இப்பயும் பண்றாங்க. கரூர் விஷயத்துல கூட நாங்கள் Vijay க்கு எதிராக பேசலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு ஹெச் ராஜா அவர்கள். பாஜக என்னைக்குமே இது போல ஒரு படத்தை நிறுத்தி அவங்கள கூட்டணிக்குள்ள இழுக்கிறது இது போல விஷயத்துல என்னைக்கு ஈடுபடாதீங்க, நாங்கள் அப்பேற்பட்ட கட்சியும் கிடையாதுன்னு தெள்ள தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஹெச் ராஜா அவர்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. சரி, இன்னொரு பக்கம் வாங்க, பல பேருக்கு குழப்பம் இருக்குல்ல, ப்ரோ என்ன இது சென்சார் போர்டு எல்லா படங்களுக்கும் இப்படி தான் பண்ணுவாங்களா? ஆனால் ஜனநாயகன் படம் மட்டும் இவ்வளோ பெருசாக மாறி இருக்கு, இந்த விவகாரம் எப்படி இவ்வளோ பெருசாக வந்துச்சு, என்ன ப்ரொசீஜர் ஆக்சுவலாக ஃபாலோ பண்ணுவாங்க இந்த போர்டில், அப்படி இப்படின்னு பலதரப்பட்ட குழப்பங்கள் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக சொல்கிற மக்களே ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுங்க. ஆக்சுவலாக CBFC அப்படின்றது சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. நம்ம இந்திய மக்கள் பார்ப்பதற்கு உகந்த படங்கள் இது இல்லைப்பா அப்படின்ற முடிவு அவங்க தான் எடுப்பாங்க. அப்படி படம் ஓகே, ஆனால் அதில் வர சில காட்சிகள், சில வசனங்கள் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா சமூகத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்திடும், சொசைட்டியில் ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்திடும், பெரிய பெரிய சர்ச்சைகளுக்கு வித்திட்டுரும். அந்த சர்ச்சைகள் போராட்டங்களாக மாறி வன்முறைக்கு வித்திட வாய்ப்பு இருக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்பெகுலேஷன் அவங்களுக்கு வந்தாலும் அந்த சீன்ஸை எடுக்க சொல்கிறதோ, அந்த வசனங்களை அவங்க கட் பண்ண சொல்கிறதோ, காட்சிகளை பிளர் பண்ண சொல்கிறதோ, நீக்க சொல்கிறதோ, இது போல விஷயங்கள்லாம் சஜஷன்ஸாக கொடுப்பாங்க. இது போல் சஜஷன்ஸ் கொடுக்கறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா UUAA இந்த 3 சர்டிஃபிகேட்டில் ஒன்று நீங்கள் வாங்கிக்கிறதுக்காக தான். அதாவது யூனா குடும்பத்தோடு போய் பார்க்கலாம், வயது வரம்புலாம் பெருசாக கிடையாது. யூஏனா இத்தனை வயசுக்கு மேற்பட்டவங்க போய் பாருங்க அப்படின்றது. ஏன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி எந்த சர்டிஃபிகேட் எந்த படத்துக்கு வழங்கலான்றதை இவங்க தான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்காங்க. இந்த குழு இருக்குல்ல, இந்த படத்தை பார்க்குறாங்க பாருங்க, முதல்ல சென்சார் போர்டில் இருக்கவங்க, அவங்களுக்கு எந்த சித்தாந்தமும் இருக்கக்கூடாது. அப்படி அவங்களுக்குள்ளே இருந்தாலும் தனிப்பட்ட ரீதியாக மனசுக்குள்ளே இருக்கணுமே தவிர படம் பார்க்குறப்ப அதை வெளியே திணிக்கக்கூடாது. இது போல் சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் அவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கணும். இந்த விஷயங்கள் ஒவ்வொரு பேருக்கும் அந்த குழுவில் இருக்க ஒவ்வொருத்தருக்குமே முக்கியமான விஷயம் மக்களே. ஸோ எந்த சித்தாந்த கண்ணோட்டம் இல்லாமல் அந்த படத்தை பார்த்து சஜஷன்ஸை கொடுக்கணும். ஓகே, அந்த டீமை பற்றி சொல்லிட்டேன்னா எப்படி இருக்கணும் அவங்கன்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் ஒரு படம் இவங்ககிட்ட வருதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஜனநாயகன் படத்தை எடுத்துங்க. சார் இது போல் சென்சார் சர்டிஃபிகேட் வேணும் சார் அப்படின்னு படக்குழு அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ண பிற்பாடு ரீஜனல் ஆஃபீஸர் ஒருத்தர், இவர் இல்லாமல் ஒரு 4 பேருங்க. அந்த 4 பேரில் 2 பெண்கள் 2 ஆண்கள் இருப்பாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக 5 பேர் ஆயிடுச்சா. இவங்க தான் மொதல் ஐவர் குழு. இந்த படத்தை பார்க்குற மொதல் ஐவர் குழு. இவங்க என்ன பண்ணுவாங்க, படத்தை பார்த்துட்டு ஓகே இந்த காட்சியில் இதெல்லாம் வேணாப்பா, இதை பிளர் பண்ணுங்க, இங்கே வந்து இந்த வார்த்தைகள் வருதுல்ல, கெட்ட வார்த்தை சம்திங் மற்ற வார்த்தைகளும் இதெல்லாம் தூக்குங்க, இதெல்லாம் தூக்குனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் யூ அல்லது யூஏ கொடுப்போம் அப்படின்னு சஜஷனை முன் வைப்பாங்க. இந்த சஜஷனை படக்குழு இருக்குல்ல, அவங்க கேட்டுக்கிட்டு சரி பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த சென்சார் போர்டை சேர்ந்த அந்த 5 பேர் இருக்காங்களே படம் பார்த்தவங்க, அவங்க சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுற சார்ந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதை ஆரம்பிப்பாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னா, இந்த 5 பேர் படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு, சஜஷன்ஸை சொன்ன பிற்பாடு, படக்குழு அதை சரி பண்ணி கொடுத்த பிற்பாடு, ஒரு தனிநபர் அந்த படத்தை திரும்ப பார்ப்பாப்ல. பார்த்த பிற்பாடு ஓகே அவங்க சொன்ன கட்டெல்லாம் சரியா இருக்குன்ற பட்சத்தில் சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதா? இது வரைக்குமே நிறைய படங்கள் ப்ராசஸ் முடிஞ்சிருவாங்க, ரிவ்யூக்கெலாம் பெருசாக போகாது. நிறைய படங்கள் இந்த ஸ்டெப்போடய முடிஞ்சிடும். ஆனால் ஜனநாயகன் விஷயம் என்ன ஆயிடுச்சு, ரிவ்யூ வரைக்கும் போச்சு. இதில் இந்த மொதல் 5 பேர் பார்த்தாங்க பார்த்தீங்கன்னா, படத்தை பார்த்துட்டு அவங்க சொன்ன கரெக்ஷன்ஸை ஏற்றுக்கிட்டு நாங்கள் திருத்தம் பண்ணுறோம் அப்படின்னு படக்குழு சொல்லி எல்லாத்தையும் திருத்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒன்று மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் திருத்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கணும். ஆனால் படக்குழுக்கு ஏதோ இல்லைங்க நீங்கள் சொல்கிறது சரியில்லை, நாங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம், உங்கள் புரிதல் சரியில்லைன்ற மாதிரி படக்குழு ஆர்கியூ பண்ணுது, கட் பண்ணாமல் ஆர்கியூ பண்ணுது அப்படின்னா அப்போ தான் ரிவைசிங் கமிட்டி கிட்ட அந்த படம் போகும். புரியுதா? ரிவைசிங் கமிட்டி கிட்ட போகும். அந்த ரிவைசிங் கமிட்டியில் ரீஜனல் ஆஃபீஸர் ஒருத்தர், அவர் தாண்டி 8 பேருங்க. ஸோ இந்த முறை ஒட்டு மொத்தமாக 9 பேர் அந்த படத்தை பார்ப்பாங்க. அந்த படத்தை பார்த்துட்டு அவங்களுக்குள்ள ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. முன்னாடி ரெக்கமெண்ட் பண்ண அந்த கட்ஸ்லாம் ஓகேவா, அந்த பிளர் ஓகேவா, இந்த சீனை தூக்குறது ஓகேவான்னு ஃபுல்லாக பேசிப்பாங்க. பேசி முடிச்ச பிற்பாடு படக்குழு சார்ந்து அவங்க ஆலோசனை மேற்கொள்றதையும் முன்னெடுப்பாங்க. இல்லை என்ன ஒரு ட்விஸ்ட்னா, சில நேரங்களில் தப்பாக கூட முடிஞ்சிடும். அதாவது முதல்ல பார்த்தாங்க பார்த்தா 5 பேர், அவங்க பார்த்து ஒரு 10 கட்டு சொல்கிறான்னு வைங்க. படக்குழு என்ன நினைக்கும், ஓகே ரிவைசிங் கமிட்டிகிட்ட போனால் அவங்க அந்த 10 2-3 மேபி குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு போவாங்க. ஆனால் சில நேரங்களில் அந்த 10 கட்டுன்றது 20 கட்டாக கூட மாறும். புரியுதா மக்களே? இந்த பிரச்சனைலாம் இருக்குது இதில். இது எல்லாம் தாண்டி தான் ஒரு படத்துக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறது சார்ந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜனநாயகன் பட விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா ரிவைசிங் கமிட்டி வர்சஸ் படக்குழு, இப்படி தான் விவகாரம் பெருசாக மாறிடுச்சு. இது போல ஏதாவது படம் சார்ந்து முட்டல் முதல்ல ஆரம்பிக்குதுன்னா கோர்ட்டுக்கு போகலாம். இவ சம்மந்தப்பட்டவங்க கோர்ட்டுக்கு போகலாம். ஜனநாயகன் வழக்கில் கோர்ட்டுக்கு போனது யாருங்க? கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஓகே, கோர்ட்டுக்கு போன பிற்பாடு கோர்ட்டு என்ன விஷயத்த சொல்லுதோ அதுதான் இறுதி முடிவாகவும் இறுதி தீர்ப்பாகவும் கருதப்படும். இதில் எதனா அவங்களுக்கு இல்லைங்க கோர்ட்டு இந்த கோர்ட் சொல்ல சரி நாங்கள் மேலே போகிறோம் அப்பீலுக்கு போகிறதா இருந்தால் அது அவங்களோட தார்மீக உரிமை. மனுவை தாக்கல் பண்ணுவாங்க. விசாரணைக்கு உகந்ததா கருதுறாங்க கோர்ட் அப்படின்னா அந்த மனு எடுத்து விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்பீலில் கிடைக்கிற முடிவு இருக்கு பாருங்க, அதுதான் ஃபைனலைஸ் ஆகும். இதுதான் பல வழக்குகள் சார்ந்த இதுக்கப்புறம் மேற்கோள் இட்டுறதுக்கான ஒரு சான்றாகவும் மாறி நிற்கும். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? Okay, right. So இது வரைக்கும் அந்த கதை வந்து முடிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருச்சா? அடுத்தடுத்த அப்டேட்ஸும் தொடர்ந்து உங்களுக்கு வழங்கிட்டே இருக்க மக்களே. இதுக்கு நடுவில் தாடி பாலாஜி இருக்கார்ல, இப்போ டிவி கேல இல்லை, எங்கே போனார்னு உங்களுக்கே தெரியும் நல்லா. Vijay அவர்கள் நெஞ்சில் ஏந்தினவர் கடைசியில் பார்த்தீங்கன்னா வேற கட்சியில தான் ஐக்கியமானாப்புல. ஆனால் வேற கட்சி பிரமுகராக இப்போ இருந்தாலும் Vijay சார் மேலே இருக்க தன்னோட அன்பின் காரணமாகவும் சக நடிகர் அப்படின்ற துணியிலையும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. எங்கள் அண்ணன் வருவார் வழிவிடு அப்படின்னு அந்த வீடியோ, அதை பாருங்களேன்.
ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். குறிப்பாக தளபதியின் ரசிகர்களுக்கு என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு 2 நாளாக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. எனக்கு இன்றைக்கி இந்த பதிவை போடணும். அதாவது கட்சியை தாண்டி ஒரு நடிகர் அவருக்கு வந்துட்டு ஒரு பதிவு போடணும் அப்படின்னு எனக்கு ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அந்த ஜனநாயகன் படம் நம்ம தளபதி அவர்கள் நடித்து ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தளபதியோடு நடித்த சக நடிகர்களும் சரி, டெக்னீஷியன்ஸ், மெயினாக டெக்னீஷியன் சரி, ஒருத்தர் எதுக்காக உழைக்கிறோம்? அவங்க குடும்பத்துக்காக உழைக்கிறோம். இப்போ இத்தனை பேருடைய உழைப்பும் அவங்க குடும்பத்துக்காக டே அண்ட் நைட் போட்டு உழைச்சிருக்காங்க இந்த நம்ம தளபதி அவர்கள் நடித்த ஜனநாயகம் படத்துக்காக. இதில் அவங்களுடைய உழைப்பு ஒரு பக்கம் மைண்டில் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து வர சம்பளத்தை வச்சு அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தை ரன் பண்ணணும்னு எவ்வளவோ இதில் இருப்பாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பிரச்சனை ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் போர்டுடைய இது வந்து இன்னும் வரல. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆக வேண்டியது இன்றைக்கி 10:30 மணிக்கு தான் தீர்ப்பு வரப்போகுது. எனக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். கண்டிப்பாக இன்னி வரைக்கும் நம்மளை ஓட வச்சுக்கிறது அந்த கடவுள் நம்பிக்கை மட்டும்தான். தளபதி அவர்களே, கவலையே படாதீங்க. உங்களுக்கு சாதகமாக நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் ரசிகராக இருக்கட்டும், உங்களுடைய தொண்டர்களாகட்டும், அதில் வந்து நான் ஒரு ஆள்னு எப்பயுமே சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்துட்டு இது விஷயம் கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. அதனால் இந்த பதிவை போடுறேன். உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். Vijay என்றாலே அது வெற்றி தான். ஓகேவா? நீங்கள் எவ்வளவோ ப்ரெஷர் தாங்கிட்டீங்க. ஆனால் ஒரு விஷயம் ப்ரெஷர் கொடுக்குறவங்களுக்கு புரியல. எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் எங்கள் தளபதி பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு அப்படின்னு வெளியே வருவார். கூடிய சீக்கிரம் ஜனநாயக படம் நல்லபடியாக ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு அதாவது பொங்கல் இன்னும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்கள் படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகுது அன்றைக்கி பொங்கல்னு வச்சுக்கிறோம். உங்கள் படம் ரிலீஸ் ஆனாலே எங்களுக்கு ஒரு பண்டிகை மாதிரி தானே. அதனால் என்னுடைய ஆல் the best, என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய உயிர் நண்பருக்கும் தளபதியான Vijay அவர்களுக்கும் நன்றி.
Vijay அவர்களை யார் சப்போர்ட் பண்ணாலும் அவங்க பேர் தற்குறியா. ஆக்சுவலாக தற்குறின்ற டேர்மே என்னன்னா, சைன் போட தெரியாதவங்க இருப்பாங்களே, அவங்களோட பேர் எழுத தெரியாதவங்க, அவங்க இந்த ரேகை வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கை நாட்டுன்னு சொல்லுவாங்க பல பேரும். இப்படி தனக்கான குறியை இடுறாங்களே, அவங்களுக்கு பேர் தான் தற்குறி. ஆனால் Vijay சாரை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே இப்போ தற்குறின்னு நிறைய பேரும் சொல்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ அறிவாளியாக இருப்பாங்கன்னு தெரியல மக்களே. இந்த அடிப்படை புரிதலே இல்லாமல் இது போல ஒரு டேர்மை முன் வச்சிடறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கட்சி சார்ந்த அபிமானிகளுக்கும் ஒரு பேரை வைக்கிறதா இருந்தால் தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் அப்படின்ற பேர் மட்டும் இருக்குமா நினைக்கிறீங்க? வாக்காளர்ன்ற பேர் மறைஞ்சு இந்த கட்சியை ஃபாலோ பண்ணால் இந்த பேர், அந்த கட்சியை ஃபாலோ பண்ண அந்த பேர்னு இதுவே நிறைய சண்டைகளுக்கு ஆபத்தாக வந்து விடிஞ்சிடும். பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்துறது சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம் தான். அப்படி இருக்கிறப்ப அந்த குற்றத்தை தெரியாமே பல பேர் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல. எனக்கு என்னன்னா, வாக்கு வங்கின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. சாமானிய மக்களை தான் பல பேரும் தற்கொலைன்னு டேர்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் Vijay சாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்களே, ஓகே நான் எலெக்ஷன்ல டிவிகே ஓட்டு போடலான்னு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணா, ஏ நீ தற்கொலை கோஷ்டியா அப்படின்னுறாங்க சிம்பிளா. ஆனா இங்க அவங்க Vijay அவர்களோட ஃபாலோவர், Vijay அவர்கள் மேல அபிமானம் கொண்டவங்களை மட்டும் அசிங்கப்படுத்தல, மக்களை, பொதுமக்களை, ஏன்னா அங்கிருந்தா வாக்குகள் வருது, அவங்க தான் வாக்காளர்களா மாறுறாங்க, அவங்கள சேர்த்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இது என்ன தெரியுமா ஆகும்? அசிங்கப்படுத்த முற்படுறாங்களா தற்கொலை தற்கொலைன்னு சொல்லி அவங்க சார்ந்த கட்சி, அவங்க அபிமானம் கொண்டிருக்க கட்சி சார்ந்த வாக்கு வங்கியில ஒரு பெரிய மாற்றமே ஏற்படலாம். புரியுதா மக்களை என்ன சொல்ல வரேன்னு? ஒரு ஒரு விஷயம் அவங்க தெரியாம பண்றது அவங்களுக்கே ஆப்பா முடிஞ்சுன்னு சொல்ல வரேன். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். Vijay அவர்கள் அவரோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே, அவங்கள நினைச்சு தாராளமாக பெருமைப்படலாம். ஏன்னா இந்த இஷ்யூல அவருக்காக எதிரொலிச்ச குரல்கள் இருக்கு பாருங்க. நான் திரும்ப சொல்றேன், தமிழகத்தோட மைய பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை இது கிடையாது, சினிமா சார்ந்த பிரச்சனை. ஆனா அரசியல் இந்த மனுஷன் வராருன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம் பெருசா மாறி இருக்கு. அப்படி இருந்தும் அவரோட ஃபேன்ஸ் கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணாங்களா அந்த மனுஷனை, ஹேட்ஸ் ஆஃப்ங்க உங்களுக்கு. ரசிகர்களை தொண்டர்களா மாத்துறது பெரிய டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கை நோக்கி தான் அவர் போய்கிட்டு இருக்காப்ல. அது இப்போ ஓரளவுக்கு பக்குவப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றத இங்க கண் கூட பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, ஆரம்பத்துல இந்த விவகாரம் சார்ந்து சினிமா கலைஞர்கள் பெருசா வாய் திறக்கல. ஆனா இப்ப ரீசெண்ட் டைமா பல பெரிய பெரிய ஸ்டார்ஸும் Vijay அண்ணா பக்கம் நிக்கிறேன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க பதிவுகளை ஓப்பனா போடவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஏங்க, பராசக்தி படத்துல இருக்கிறவங்க கூட நடிக்கிறவங்க இயக்குறவங்கன்னு அவங்க இருக்க ஜனநாயகன் படம் சார்ந்து ஆதரவு குரலை நீட்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் ஹெல்த்தியா சினிமா வளருதுன்னு சொல்லலாம். இதை தாண்டி உன் படத்துக்கு பிரச்சனை எனக்கு என்ன, என் படம் வந்தா போதும்னு நினைச்சாங்க, நாளைக்கு ஒரு படம் கூட வராம போயிடும். இந்த ஜனநாயகன் வர்சஸ் CBFC இந்த விவகாரத்துல உங்களோட கருத்து என்ன மக்களே? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.